கட்டுப்பாட்டு விலையில் அரிசி மற்றும் தேங்காய் சதோசா நிறுவனத்தின் முக்கிய அறிவிப்பு. எதிர்வரும் நான்கு நாட்களில் இலங்கை வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். மின் கட்டண குறைப்பு இறுதி தீர்மானம் குறித்து அறிவிப்பு. இனவாதம் மீண்டும் அனுமதிக்கப் போவதில்லை, ஜனாதிபதி அனுர வலியுறுத்து. வெங்காயத்தின் விலையில் சடுதியான மாற்றம். வேலை தருவதாக சமூக வலைதளங்களில் பண மோசடி, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. பண்டிகை காலத்தில் களமிறங்கும் இரண்டாயிரம் உத்தியோகத்தர்கள், நாடளாவிய ரீதியில் விசேட சோதனை. லங்க சதோசா விற்பனை நிலையங்களில் இன்று நாடு அரிசி மற்றும் தேங்காய் ஆகியவற்றின் கட்டுப்பாட்டு விலையில் வாடிக்கையாளர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என சதோசாவின் தலைவர் சமித்த பெரேரா தெரிவித்துள்ளார். அதன்படி வாடிக்கையாளர் ஒருவர் ஒரு கிலோகிராம் இருநூற்றி இருபது ரூபாய் என்ற அடிப்படையில் ஐந்து கிலோகிராம் அரிசியும் ஒரு தேங்காயின் விலை நூற்றி முப்பது ரூபாய் என்ற அடிப்படையில் மூன்று தேங்காய்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். லங்க சதோசா ஊடாக அரிசி மற்றும் தேங்காய் உள்ளிட்டவற்றை கட்டுப்பாட்டு விலையில் விற்பனை செய்யும் நடவடிக்கை நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சதோசா நிறுவனத்தின் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தேங்காய் மற்றும் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் எதிர்வரும் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு ஆகிய திகதிகளில் மீண்டும் மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கனுரா ரத்ன கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் தெற்கு அந்தமான் தீவுக்கு அருகே மீண்டும் ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதால் அதன் தாக்கம் குறித்து அறிவிக்கும் வானிலை முன்னறிவிப்பு தொடர்பில் மக்கள் கவனம் செலுத்துமாறு அவர் கோரியுள்ளார். தென்மேற்கு வங்கக்கடலில் அந்தமான் தீவுக்கு அருகே மீண்டும் ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த குழப்ப நிலை இது புயலா அல்லது காற்றழுத்த தாழ்வா என்பதை எம்மால் உடனடியாக தெரிவிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதால் இதில் தற்போது வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இது வங்காள விரிகுடா பகுதியில் இருந்து வடக்கு நோக்கி நகர்வதை குறிக்கின்றது. ஆனால் வடமேற்கே கனமானது. முன்னைய அமைப்புடன் ஒப்பிடும்போது இந்த அமைப்பு கிழக்கு கடற்கரையிலிருந்து மேலும் விலகிச் செல்வதை காணலாம். எதிர்வரும் ஒன்பது, பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் திகதிகளில் இதன் மறைமுக தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மறைமுக தாக்கம் காரணமாக வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சாதாரண மழை நிலை ஒன்பதாம் திகதி இரவின் பின்னர் அதிகரிப்பதற்கான அறிகுறிகள் தென்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகுமா இல்லையா என்பதை எதிர்கால முன்னறிவிப்பில் மக்களுக்கு தெளிவாக தெரியப்படுத்துவோம் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கனுராநாயக்க தெரிவித்துள்ளார். மின்கட்டணம் எவ்வளவு குறைக்கப்படும் என்பது தொடர்பில் இறுதி கணிப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான திருத்தப்பட்ட பிரேரணை இன்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உள்ளதாக அச்சபை தெரிவித்துள்ளது. மேலும் திருத்தப்பட்ட முன்மொழிவை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த வருடம் மின் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் ஹெரத் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையினால் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான முன்மொழிவுகளை சமர்ப்பிப்பதில் ஏற்பட்ட தாமதமே இதற்கு காரணம் எனவும் கூறியுள்ளார். அத்துடன் மின் கட்டண திருத்தம் அடுத்த வருடம் வரை ஒத்திவைக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். மின் கட்டண திருத்தம் தொடர்பான முன்மொழிவுகள் இலங்கை மின்சார சபையினால் கடந்த செப்டம்பர் மாத இறுதியில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தாங்கள் முன்வைத்துள்ள மின்சார கட்டண குறைப்பு போதாது என்பதால் மீண்டும் முன்மொழிவுகளை மீள்திருத்தம் செய்து சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு அறிவித்துள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நவம்பர் எட்டாம் திகதிக்கு முன்னர் குறித்த முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு இலங்கை மின்சார சபைக்கு அறிவித்திருந்த போதிலும் மின்சார சபை அன்றைய தினம் முன்மொழிவை சமர்ப்பிக்கவில்லை என குற்றஞ்சாட்டியது. இதேவேளை நவம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி வரை கால அவகாசம் வழங்குமாறு மின்சார சபை கோரியிருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் டிசம்பர் மாதம் ஆறாம் திகதி வரை இலங்கை மின்சார சபைக்கு கால அவகாசம் வழங்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு திட்டமிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனவாதத்தை மீண்டும் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் ஊடக சுதந்திரத்தை எந்த வகையிலும் தடுக்கவோ மட்டுப்படுத்தவோ தாம் தயாரில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் ஊடக நிறுவனங்களின் பிரதானிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் அதற்காகவே தற்போதைய அரசாங்கத்தை மக்கள் தெரிவு செய்துள்ளதாகவும் மக்கள் எதிர்பார்க்கும் புதிய அரசியல், சமூக மற்றும் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இணையுமாறு அனைத்து ஊடக நிறுவனங்களுக்கும் அழைப்பு விடுப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் தொடர்பில் எந்த நேரத்திலும் அரசாங்கத்தை கேள்விக்குட்படுத்தவோ விமர்சிக்கவோ ஊடகங்களுக்கு எந்த தடையும் இல்லை என்றாலும் தேசிய ஒருமைப்பாட்டிற்கு பாதகமான பொய்யான தகவலை வெளியிட வேண்டாம் என ஊடக நிறுவன பிரதானிகளிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். பல தசாப்த காலங்கள் நாடு யுத்தத்திற்கு முகம் கொடுத்ததை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இனவாதத்தை மீண்டும் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் ஊடக சுதந்திரத்தை எந்த வகையிலும் தடுக்கவோ மட்டுப்படுத்தவோ தாம் தயாரில்லை என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது பரவலாக பேசப்படும் பல தலைப்புகள் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை விளக்கிய ஜனாதிபதி தற்போது பாரிய பிரச்சினையாக உள்ள வறுமையை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் வேலைத்திட்டம் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் குறித்தும் ஊடக பிரதானிகளுக்கு விளக்கமளித்தார். இலங்கை ஒலிபரப்பாளர் மன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் மற்றும் இலத்திரனியல் ஊடக நிறுவனங்களின் பிரதானிகள், பணிப்பாளர்கள், பிரதம நிறைவேற்று அதிகாரிகள், பொது முகாமையாளர்கள் உட்பட உயர்மட்ட அதிகாரிகள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். ஒரு கிலோ இந்திய வெங்காயத்தின் விலை ஐநூறு முதல் ஐநூற்றி ஐம்பது வரை அதிகரித்துள்ளதாகவும் தேங்காயொன்றின் விலை நூற்றி எண்பது முதல் இருநூற்றி முப்பது வரை அதிகரித்துள்ளதாகவும் நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். பாகிஸ்தான் பெரிய வெங்காயம் மற்றும் ஏனைய பெரிய வெங்காயத்தின் விலை கிலோ ஒன்றுக்கு நானூறு முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை உள்ளதாகவும் வெங்காயத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். புறக்கோட்டை மொத்த விற்பனை சந்தையில் இந்திய வெங்காய கையிருப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் ஒரு கிலோ வெங்காயத்தின் மொத்த விலை நானூறு ரூபாவாக உயர்ந்துள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். வேலை வழங்குவதாக கூறி சமூக வலைதளங்களில் பண மோசடி இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை இலங்கை கணினி அவசர பதில் மன்றத்தின் தகவல் தொழில்நுட்ப பொறியியலாளர் சாருக தமுனுபொல தெரிவித்துள்ளார். வேலை அல்லது வேறு நடவடிக்கைகள் தொடர்பில் மக்களின் ரகசிய தகவல் பெறப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதுபோன்ற செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாட்ஸ்அப் கணக்குகளை அங்கீகரிக்கப்படாத அணுகல் தொடர்பாக கடந்த வாரம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ஹேக்கர்கள் வாட்ஸ்அப் கணக்குகளில் நுழைந்து பெரும்பாலும் நிதி மோசடியில் ஈடுபடுவது தெரிய வந்துள்ளதாகவும் அதுபோன்று சுமார் எழுபத்தி நான்கு முறைப்பாடுகள் இதுவரை பதிவாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகளுக்காக நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரம் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சோதனைகளின் பொது உணவகங்களில் உள்ள சமைத்த உணவுகளை பரிசோதிக்கும் பணியே பிரதானமாக இடம்பெறவுள்ளதாக அதன் செயலாளர் சமில் முதுகுடா தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையுடன் உணவு மற்றும் பானங்களின் தூய்மை தொடர்பில் பல பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக பல தொற்று நோய்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.